அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்கலாம்னா, கும்ப_ராகு சிம்ம_கேது. இந்த கும்ப_ராகு சிம்ம_கேதுவும் எது போன்ற பலன்களை இந்த ராசிக்காரர் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு தருவார்கள் என்பதை பார்ப்போம். இப்போ உங்களுக்கு தெரியும், மீன ராசியிலிருந்த ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னியா ராசியிலிருந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கும் இடம் பெயர போகிறார். எப்ப போய் போகிறார் அப்படின்னா, உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி திருக்கணித பஞ்சாங்கப்படி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பயிற்சி அடைகிறார். அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் ராகு கேது பெயர்ச்சிகள் ஒரு இருபத்தாறாம் தேதி மா ஏப்ரல் மாசத்துல இருந்து பதினெட்டாம் தேதி மே மாசம் வரைக்கும் க கேப் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ டேஸ் வந்து கேப் இருக்கு. இது எதனால அப்படின்னு உங்களுக்கு சிந்திப்பீங்க. இது ரொம்ப சிந்திக்க வேணாம். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் என்ன காரணங்கள் என்பதை வந்து நான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். நீங்க அதை போய் பாருங்க. இது ஒண்ணுமே இல்லை. திருக்கணிதம் என்பது வந்து உலக மக்களால், அதிகமான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக வாக்கிய பஞ்சாங்கம் தப்புன்னு நம்ம சொல்லலை. வாக்கிய பஞ்சாங்கம் நம்மளுடைய சில செவி வழி செய்தியாக ரிஷிகள் முனிவர்களுடைய செவி வழி செய்திகளை கேட்டு கேட்டு நம்ம அதன்படி ஃபாலோ பண்ணது. சரி, அது எப்படியோ நம்ம அதை பத்தி பழகலாம். ஏன்னா இப்போ பதினெட்டு மாதங்கள் வந்து ஒரு ராகு கேதுக்கள் வந்து ஒரு ராசியில தங்கி இருக்கும். அப்போ பதினெட்டு மாசம் ஒரு வீட்டுல இருந்துட்டு இன்னொரு வீட்டுக்கு போறாருன்னா உடனே செட்டில் ஆயிட முடியுமா? செட்டில் ஆக முடியாது. அப்போ ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி பின்னாடி இதனுடைய எஃபெக்ட் இருக்கும். அதனால இந்த இருபத்தி ரெண்டு நாளை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிங்க. அப்போ இந்த கும்பராசிக்கு வந்து ராகு பகவான் வந்தா வராருன்னா அவர் வருவதற்கு ஒன்றரை மாசம் முன்னாடியோ பின்னாடி வரைக்கும் எஃபெக்ட் வந்து அந்தந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு முடிவு பண்ணிக்கிங்க. சரி, இப்போ நம்மளுடைய சப்ஜெக்டுக்கு வருவோம். நாம என்ன பண்ணுவோம், இப்போ கும்பராசிக்கு ராகு பகவான் வந்ததுனாலையும் சிம்ம ராசிக்கு கேது பகவான் வந்ததுனாலையும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு எது மாதிரியான எஃபெக்டை கொடுக்கும் அப்படின்னு முதல்ல அதை பார்த்துருவோம் ஃபர்ஸ்ட். இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு வந்து பிரமாதமான ஒரு பலனை தருக வருகிறார். அதாவது உபஜய ஸ்தானங்களிலே உயர்ந்த ஸ்தானமாகிய பதினொன்னாம் இடத்திலே வந்து ராகு சஞ்சரிப்பது பெரும் பாக்கியத்தை தருகிறது, பெரும் வளர்ச்சியை தருகிறது, பெரிய டெவலப்மெண்ட்டை தருகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ லாபஸ்தானத்திலே ராகு பகவான் உட்கார்ந்து லாபத்தை பயங்கரமாக தருகிறார்.
அப்போ எந்த விஷயத்துல கை வச்சாலும் அது லாபமாக முடியக்கூடிய வாய்ப்புகளாகத்தான் அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். ஷேர் மார்க்கெட்ல இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக சற்று உயர்ச்சி நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் நீங்க மற்ற கிரக பயிற்சிகளையும் மனதில் வைத்துக்கொண்டு முடிவு பண்ணுங்க. ரைட்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு பிரமாதமான பலனை தருகிறார். பத்தாம் இடத்திலே பாம்பு வந்தால் பணம் பறந்து வந்து கொட்டும் சொல்லுவாங்க. அப்போ பத்தாம் இடமாகிய கும்பராசியிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபராசியினுடைய பத்தாவது ராசியான கும்பராசியிலே ராகு வந்து சஞ்சரிக்கிறார் என்றால் சும்மாவா வேணும்? பணம் பறந்து வந்து கொட்டும். எந்த வேலை செய்தாலும் ரெட்டிப்பாக முன்னூறு மடங்கு நானூறு மடங்காக உங்களுக்கு பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பத்து ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல முப்பது ரூபாய் சம்பாதிப்பீங்க, முப்பது ரூபாய் சம்பாதிக்கிற இடத்துல தொண்ணூறு ரூபாய் சம்பாதிப்பீங்க. அப்படி ட்ரிபிளாக வரக்கூடிய வருமானங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு என்றால் மிகையல்ல. அப்போ பத்தாம் இடத்துல உபஜயஸ்தானமான பத்தாம் இடத்துல ராகு சஞ்சரிப்பது அதிபயங்கரமான யோகத்தை தரும் அப்படின்னு நிச்சயமாக உங்களுக்கு புரிய வைக்க முடியும். சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியா ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு ராகு வந்து ஆறாம் இடத்திலே இருக்கிறார். அரவு ஆறிலே இருந்தால் அதிசயங்கள் அநேகம் உண்டு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அரவு என்கின்ற ராகு வந்து ஆறாம் இடத்திலே அமரும் பொழுது அதிசயங்கள் அநேகம் உண்டு. அப்ப எதிர்பாராத தன லாபங்கள், எதிர்பாராத அன்எக்ஸ்பெக்டட் மணி உங்களுக்கு ஃப்ளோ ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்ப்பே இருக்காது, வீரன் ஆக இருப்பீங்க. எடுத்த காரியம் ஜெயமாகும். இப்படியாக தொட்ட காரியங்கள் துலங்கும் அப்படின்னு சொல்றாங்களே, அது கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆறாம் இடத்து ராகு அபரிமிதமாக தர காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு மூணாம் இடத்திலே வீர தீர தைரிய வெற்றி ஸ்தானம் ஆகிய மூணாம் இடத்திலே ராகு சஞ்சரிப்பது அசகாய சூரனாக காட்சியளிக்க வாய்ப்பு உண்டு. அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகுவினுடைய மூன்றாம் இட ஸ்தான பலம் என்பது பெரும் சந்தோஷத்தை தருகிறது. வீர தீர தைரியம் மிகவும் ஆகும். அப்போ வெற்றி கொடி கட்டுவார்கள், வெற்றி கொடி கட்டுவார்கள் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இப்படி ராகுவினாலே இந்த நான் சொன்ன இந்த நாலு ராசிகள் மிக சிறப்பான வளர்ச்சியை நான் பெற்று இருக்கிறது. சரி, கேதுவால பார்ப்போம். அப்ப கேதுவால பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு கொண்டாட்டம், பயங்கரமான கொண்டாட்டம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மூணாம் இடத்தினுடைய கேதுவினால் பயங்கரமான, அதாவது பேசாமலேயே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பேசே வேண்டியதில்லை, பேசே பேச்சே வேண்டியதில்லை, கண் பார்வை ஒன்றே போதும், வெற்றியினுடைய வெற்றி கனி உங்கள் பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு சாத்தியப்படும் இந்த மூணாம் இடத்து கேதுவால். அடுத்தபடியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பதினொன்னாம் இடத்திலே கேது பகவான். அப்போ பதினொன்னிலே கேது வந்து ஞான வைராகியங்கள் கைகூடக்கூடிய காலங்கள். ஞானிகள், முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள் இவர்களுடைய தொடர்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தூங்கி கொண்டு இருந்தாலே பணம் வந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பணம் ப பத்தாம் இடத்துல கேது வந்து ஸ்பராடிக் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரெகுலர் இன்கம் வராது, ஸ்பராடிக் இன்கம். ஒரு முறை வந்துச்சுன்னா அது ஒன்பது மாசத்துக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு பணம் வரும். அப்போ ஆவரேஜ் இன்கமை விட அதிகமான இன்கம் வரும், ஆனால் அது ரெகுலராக வராது என்பது மட்டும் நிச்சயம். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கவலை இல்லை, நிறைய பணம் வரும். ஒரு மாசம் வரும், ஒரு மாசம் வராது. ஆனால் வந்த மாசத்துல கூட்டி பார்த்தீங்கன்னா வராத மாசத்துக்கும் சேர்த்து வந்துவிடும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தபடியாக மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு வந்து ஆறாம் இடத்திலே ராகு சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடத்திலே ராகு சஞ்சரிக்கிறால் போகங்களுக்கு பஞ்சமே கிடையாது. எல்லா போகங்களையும் ஒரு சேர அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு ராகு கேதுவினால் நிச்சயமாக உண்டு என்று டெஃபினட்டாக சொல்லிடலாம். சரி, வந்து ராகுவினால் பிரச்சனை வரக்கூடிய ராசிகள் யார் யாராக இருக்கும் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்து ராகு பாக்கியங்களை தந்தா தருவது போல் இருந்தாலும் திருப்தியற்ற ஒரு நிலையை தருவார். கடகராசிக்காரர்களுக்கு வந்து எட்டாம் இடத்திலே ராகு இருக்கிறனால் விஷகண்டங்களையும் ஃபுட் பாய்சனையும் தருவதற்கு வாய்ப்புண்டு. அவர்கள் வந்து வெளியிடங்களிலே சாப்பிடும்போது உஷாராக சாப்பிடுவது நல்லது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திலே ராகு இருப்பதினால் மனைவினுடைய வேகம் அதிகரிக்கும். அதனாலே வந்து டிப்ரெஷன் ஃபார்ம் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. துலா ராசிக்காரர்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்திலே ராகு இருக்கிறதுனால் மக்கள் மூலமா, அதாவது நம்ம நம்மளுடைய பெற்ற செல்வங்கள் மூலமாக, பிள்ளைகள் மூலமாக சிறந்த செல்வாக்கு, பிள்ளைகளுடைய மூமெண்ட்டு நன்றாக இருக்கும், வளர்ச்சி அவர்களுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய பிரிவு, அவர்களுடைய வேகத்தை பார்த்து நாம் கொஞ்சம் பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்திலே ராகு இருப்பது சுகஸ்தானத்திலே வந்து சுகங்களுக்கு பல சுகங்களை அனுபவித்தாலும் அந்த சுகங்களின் மூலமாகவே தீங்குகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலே குழப்பத்தை உண்டு பண்ணி குடும்ப ஒற்றுமைக்கு வந்து சீர்குலைவதற்கும் கோல்டு வார் என்கின்ற அந்த கோல்டு வார் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். கும்பராசிக்காரர்களுக்கு வந்து தன்னுடைய வேகத்திற்கு ஈடுகட்ட முடியாமல் நம்மளுடைய மனைவி திணறுவாள் அப்படின்னு அர்த்தம். அப்போ மனைவியை திணறக்கூடிய போது என்னாகும்? அப்போ நம்மளுடைய வேகம் அதிகரிக்கும், மனைவியினுடைய வேகம் குறையும். அப்பொழுது மனைவிக்கு நம்மேல் சந்தேகம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். மீனராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்திலே ராகு எப்படி இருக்கிறார்னா போகங்களை நிறைய தந்து உடல் நிலையிற்கு உடல்நிலையிலே உடல் நலத்திலே அக்கறை கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளை உருவாக்கி விடுவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, கேதுவால என்ன பண்ணலாம், எந்த ராசிக்காரர்கள் பிரச்சனை வரும் அப்படின்னா, கேதுவினால மேஷ ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளுடைய போக்கு பார்த்து வேதனை கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து சுகங்கள் இல்லாமல் உழைக்கிறோமே, நம்ம எதுக்காக உழைக்கிறோம், இப்படி மாங்கு மாங்குன்னு உழைக்கிறோமே, நம்ம ஒழுங்கா சாப்பிடக்கூட இல்லையேன்னு அந்த நிலை ஏற்படும். சாப்பிடக்கூட இல்லாம பட்னியா இருந்து வேலை வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். சாப்பாடு இருந்தும் சாப்பிடாமல் இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். கடகராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலே வந்து சொல்லனா துயரங்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப பிரிவும் சில நேரங்களிலே ஏற்படுவதற்கு சான்சஸ் is there அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு தானே பிரிந்து வெளியூருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு படுத்தால் ஒரு சலிப்பும் வெறுப்புமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னத்தை நம்ம அனுபவிச்சோண்டா, ஒண்ணுமே அனுபவிக்கல, எல்லாம் நம்ம மத்தவங்களுக்காகவே செய்யறோம், நமக்காக ஒண்ணுமே யாருமே இல்லையே அப்படின்னு அந்த சலிப்பு வெறுப்பு வந்து களிப்பு போய்விடும் அப்படின்னு அர்த்தம். மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்திலே கேது, அஷ்டமஸ்தானத்திலே கேது, கண்டஸ்தானத்திலே கேது. அப்ப கண்டங்களை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நம்மளுடைய கவனக்குறைவினால் நமக்கு வந்து சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். கும்பராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல கேது. அப்ப ஏழாம் இடத்துல கேது வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்லக்கிஷ்னஸை கொடுக்கும். நம்மளுடைய கவுண்டர் பார்ட் கணவன் மனைவிக்குள்ள ஒரு உறவுகளை சற்று டிஸ்டன்ஸ் கீப் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகிவிடும். இப்படியாக ராகுவினுடைய பலன்களையும் நம்ம பார்த்தோம், கேதுவினுடைய பலன்களையும் பார்த்தோம். இப்போ ரெண்டு ராசிகளையும் ராகுவாலையும் கேதுவாலையும் ரெண்டாலையுமே பிரச்சனைக்குரிய ராசிகளாக எதுவாக இருக்கும் அப்படின்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சியே ஒரு பிரச்சனையாக இருக்குதுப்பா எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் எதுவாக இருக்கும்னா கடகராசி, சிம்ம ராசி, மகர ராசி, கும்பராசி. இந்த கடகராசி, சிம்ம ராசி, மகர ராசி, கும்பராசி இவர்களுக்கு ராகுவும் பெனிஃபிட்டாக இல்லை, கேதுவும் பெனிஃபிட்டாக இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அவர்கள் தான் அதிகமான சிரமத்திற்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அதாவது கடகராசி, சிம்ம ராசி, மகர ராசி, கும்பராசி. அன்பிற்கினியவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும். இந்த வீடியோ பற்றிய கமெண்ட்ஸுகளை நீங்கள் இடுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.